அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி, பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. அன்னை அருளிய வேள்வி முறைகள் புத்தகத்திலிருந்து அன்னை அருளிய கலச விளக்கு வேள்வி பூசை முறைகள். உலக நலன் கருதியும் நாட்டு நலன் கருதியும் மழை வளம் வேண்டியும் இயற்கையின் சீற்றங்களில் நாம் சிக்கித் தவிக்காமல் இருக்கவும் பக்தர்களின் குடும்பங்கள் நலமும் வளமும் பெற்று இனிது வாழ வேண்டியும் பக்தர்களின் ஊழ்வினை கொடுமைகள் தணிய வேண்டியும் அன்னை அருளிய விதிமுறைகளின்படி கலச விளக்கு வேள்வி பூசைகள் நடத்தப்படுகின்றன. இவ்வேள்வி பூசைகளில் வைக்கப்படுகிற கலசங்களும் விளக்குகளும் அளப்பரிய சக்தி கொண்டவை. சூட்சமமாக பலன்களை கொடுக்க வல்லவை. ஊழ்வினை கொடுமைகளை தணிக்கும் வல்லமை பெற்றவை. வரப்போகும் துன்பங்களிலிருந்து நம்மை காப்பாற்றும் திறன் பெற்றவை. தீராத நோய்களை தீர்க்கும் வல்லமை பெற்றவை. பில்லி சூனியங்களால் பாதிக்கப்பட்டவர்களின் துன்பங்களை போக்குபவை. பூசையில் வைக்கப்பட்ட விளக்குகள் வழிபடும் குடும்பங்களை விளங்கச் செய்யும். தள்ளி தள்ளி போகின்ற திருமணங்களை திருவருள் துணை கொண்டு கூட்டுவிக்கும் ஆற்றல் கொண்டவை. கலசங்களில் உள்ள தீர்த்தத்துக்கும் விளக்குகளுக்கும் வேள்வி பூசையின் போது அன்னை தனது திருவருள் சக்தியை பாய்ச்சி அதன் மூலம் பக்தர்கட்கு அளப்பரிய நன்மைகளை கொடுக்கின்றாள். வேள்வி நடைபெறும் போது மந்திர ஒலி அலைகளை காதுகள் வாங்கிக் கொள்ள வேண்டும். கண்கள் வேள்வி குண்டத்திலிருந்து எழுகின்ற ஜோதியை தரிசிக்க வேண்டும். மூக்கு வேள்வி புகையை நுகர வேண்டும். மனமோ அன்னையின் பெருங்கருணையை நினைத்துருக வேண்டுமென்று கூறப்படுகிறது. ஆஸ்துமா, இழுப்பு போன்ற நோய்கட்கு வேள்வி புகை அருமருந்தாக பயன்படும். பக்தர்களை தூய்மைப்படுத்தவும் அவர்களின் பாவக்கழிவுகளை நீக்கவும் இந்த வேள்விகள் பயன்படும். வேள்விகளில் கலந்து கொள்வதால் நீண்ட நாள் தியானம் செய்த பலன்களையும் நீண்ட நாள் யோக பயிற்சி செய்த பலனையும் அளிப்பேன் என அன்னை கூறுகின்றாள். ஓம் சக்தி.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரமாகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
ஓம் சக்தி.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.